உனக்கு ரெடியாக இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்?
சற்று ஒரு ரூபாய்.
ஐயா, உனக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்?
இவள் தான் தந்தரக்காவு டாம் டாம் தலிக்கி.
வேலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மா.
ஓடி வந்து கக்குமா?
எதையா?
எதனா கக்கு?
இவள் சவுடார் விற்கிற காமாட்சி.
சேவன் தட்டி சிரிக்கைகள் எங்கு சொல்ல போறோம் தெரியாமல் பூலோகத்திலே கிராக்கி தேடுகிறார்கள். கிராக்கி பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் சேவன்.
உண்மைதான் பிரபு. ஆ
அக்கா, இவ்வளோ வேகமா ஓடி வந்து வழி மடக்குறாங்களே, இவங்க மூவரும் யாருக்கா?
என்னடி? யாண்டி இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியல?
யாரா இருப்பாங்க தெரியலையே.
இவங்க தாண்டி பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனி.
பாமுனி யாரு, செம்முனி யாரு, ஜட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, ஜடாமுனி, செம்முனி
அத்தத்த பம்பப்பா உம்மா யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க யாருங்க? ஒரு மாதிரியா ஒரு கலரா ஒரு வித்தியாசமா இருக்கீங்க. நீங்க யார்? நீங்க என்ன?
பெண்களே, உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமண்டு.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
பாவி,
ஐயோ ஐயோ
பாவி,
ஊர் ஏறிதான் நான்
ஐயோ ஐயோ. அட பாவி,
வெட்டி வெயில்ல போடா.
பயிருக்கு வந்து.
நாங்க என்னடா தவறு செஞ்சோம்? நாட்டுல யாரும் செய்யாத தவறு நாங்க செஞ்சோமா? இல்ல யாரும் பண்ணாத தப்பு நாங்க பண்றோமா? எங்க உயிரை புடிச்சோம் பாவி.
தவறு செய்யவில்லையா?
ஆமா.
படுபாவிகளே, பூலோகத்திலே கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவள்தான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குற்றச்சோராக்கிறீர்களே, இது தவறு.
பிரபு, மன்னிக்க வேண்டும்.
என்ன? ஏன்?
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டான், யமன் பாவி என்று.
எதற்காக? எதற்காக?
நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டான். அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள்ள என்று. அத்தத்த பம்பம்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்குமா ஓடுவாய்.
என்னங்க நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆடவர்களை கட்டி அணைச்சிருப்போம், கத்தினையோ ஆறுல முத்தத்தை கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்துல எங்களை கட்டி அணைச்சு முத்தத்தை கொடுங்க.
என்ன என்ன
பிரபு, இவன் சொன்ன பிறகுதான் ஐடியா பிறக்கிறது.
என்ன ஐடியா?
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
ஆ, உண்மை. ஆ ஆ, சொல்லுகிறோம்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே, இந்த ஊரிலே இரண்டு தண்டனை பூஜா கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் மூவரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம்.
நாம் இதை செய்யக்கூடாது.
ஓ பிரபு, உதடு ஒருமாய் நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது.
அடக்கு.
சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் மூவரையும் கதற கதற கற்பழித்து விட.
என்ன? இது அதை விட கொடியது.
போ பிரபு, இந்த எமனே எனக்கு பிடிக்கல.
படுபாவி, கட்டிய மனைவி தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்க
ஏய், இப்ப என்ன சொன்ன இப்ப நீ?
உங்கள் கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, எங்க கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
உள்ள டப்பாலுக்கு எடுத்துன்னு வந்து தடவிட்டு அழிப்பேன்.
அது கருப்புடா, எங்களுக்கு கருப்பு.
ஏ செவடியாளுங்க ஏறி கருப்பு போங்கடி.
எங்களுக்கு கருப்புல நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன் கருப்பு நீ முதல்ல காப்பாத்திக்க.
எங்களுக்கு அது கருப்பு, கற்பை அழிப்பவர் தான் நாங்கள்.
ஏ
ஆ ஆமா
என்ன சொல்ற?
ஐயோ
அது
ஆ
கருப்பு
ஆமாங்க.
கருப்பு கிடையாது, அரிசி தான் எங்களுக்கு.
என்னம்மா ஐப்பா என்னம்மா ஐப்புக்கு தெரியுமா கருப்பு?
இந்த அண்ணன் ஏது மாட்டாருப்பா.
கருப்பு ஐக்குங்க இறங்கிட்டுனா எங்களை அப்படியே கதற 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 ஐப்புங்க கருப்பு. உறங்க அப்பால கருப்பு ஐக்கு கருப்பு. நீ ஐக்கில நீ கருப்பு ஐக்கினாங்க. என்னங்க எங்களை கட்டி அடிச்சு முத்தம் கொடுங்க, எங்க ஆத்மா சாந்தி அடையாதுங்க.
ஏய்,
பெண்களே, கட்டிய மனைவி தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான் இந்த யமதர்மன்.
என்ன
சொல்லும் வார்த்தை கேளுங்கள்.
நாங்க சொல்லும் வார்த்தை கேளுங்க. எங்களை கட்டி அடிச்சு முத்தம் கொடுங்க, இல்லைன்னா நாங்க போற கட்டி அந்த மாதிரி அழுது கிடப்போம்.
என்னால் முடியாது. ஏய், உன்
என்ன
அம்மனே எனக்கு பிடிக்காது.
ஆத்மா சாந்தி அடைந்தா என்ன, அடையாவிட்டால் என்ன? பெண்ணே, சொல்லும் வார்த்தை கேள்.
இந்த அம்மனே எனக்கு பிடிக்கல.
வாதத்திற்கு மருந்துண்டு, பிடி வாதத்திற்கு மருந்து.
ஏ சொன்னாலும் வேணாம் வேணான்றான் தாலியா.
புறப்பட வைவசுதம்.
உங்களால முடியுமா முடியாதா?
அவனுக்கு பத்து
என்னால் முடியாது, முடியாது.
முடியாதா? நாங்களும் மொத்தம் வாங்காத இந்த இடத்தை விட்டு போக போறது கிடையாது.
பார்த்து விடலாம்.
அதையும் பார்க்கலாம். என்னங்க சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஏய், அந்த யானை எனக்கு பிடிக்கல.
வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஏ சொன்னாலும் வேணாம் வேணான்றான் அந்த ஆள். யா முத்துமா முத்துமா ரொம்ப.
எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
சின்ன வீடா மறக்குமா, பெரிய வீடா மறக்குமா, பேசுருக்கு பெரிய வீடா மறக்குமா, பேசுருக்கு பெரிய வீடா மறக்குமா,
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடா வரட்டுமா? எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா? எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டுமா?
மேஸ்திரிக்கு பெரிய வீடா மறக்குமா.
சின்ன வீடா இருந்தா நீ இப்போ வரலாம், பெரிய வீடா இருந்தா நீ இப்பொழுதும் வரலாம். எப்பொழுதா வர வீடுதான் அம்மாடி உனக்கு ரொம்ப நல்ல பேரடி.
ஏய் ஏய்
ரோடு போடுவோம் வயசு கோடு போனதே, ரொட்டர மையம் மனசும் கேடு தேடுதே. ரோடு போடுவோம் வயசு கோடு போனதே, ரொட்டர மையம் மனசும் கேடு தேடுதே. தண்ணி மேல நடக்கும் போது பாதம் நோகுது, தண்ணி மேல நடக்கிற போது பாதம் நோகுது. தண்ணியில் பள்ளியாகுது. நான் இருக்கிற பள்ளி எல்லாம் பள்ளியாகுது.
சின்ன வீணா வரட்டுமா, பெரிய வீணா வரட்டுமா, பேசுறதுக்கு பெரிய வீணா வரட்டுமா, பெரிய வீணா வரட்டுமா, பேசுறதுக்கு பெரிய வீணா வரட்டுமா,
ஏழு மாடி கட்டணத்துல வேலை நடக்குது. ஏழாவது மாடியிலும் இடமும் இருக்குது. ஏழு மாடி கட்டணத்துல வேலை நடக்குது. ஏழாவது மாடியிலும் இடமும் இருக்குது. சிமெண்ட் மூட்டை அரைக்க வச்ச கூடம் இருக்குது. சிமெண்ட் மூட்டை அரைக்க வச்ச கூடம் இருக்குது. அங்க நீ நானும் கபடியாட இடமும் இருக்குது. அங்க நீ நானும் கபடியாட இடமும் இருக்குது.
பேசுறதுக்கு பெரிய வீணா வரட்டுமா, பேசுறதுக்கு.
யமதூதனே,
பிரபு,
அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது.
ஏய் ஏய், என் போக்கல்.
மூணு தெவிடாக்கள் வைத்துக் கொண்டு ஊருக்கு ஒரு ரிகாட்டான் ஆடி கொண்டிருக்கிறார் என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கி யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமதூதனே, பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கிறார்கள் கம்மநாட்டி பயல்கள்.
அவ்வளோ கேட்கிறானுங்க.
அப்படி இருக்கும் போது இந்த வயுசுதா பட்டத்தில் லஞ்சத்தை கொடுக்கலாம் என்று நினைத்து விட்டார்.
ஆமாம்.
ஆகையால் உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன், முறையிடுகிறேன்.
ஐயோ ஐயோ, வேண்டாம் பிரபு, வேண்டாம் வேண்டாம், நீ போய் அங்க போட்டு கொடுக்காதே, நான் வந்து விடுகிறேன்.
வாடுவார் வாடுவார்
ஐயோ, எவன் கூட போட்டு கொடுக்க ஆரம்பிச்சானா?
ராஜா.
வாடா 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 வாடா. ஓ ஓ ஓ, ஆமாம், எங்க அந்த தெவடியக்கள் ஆளை காணோம்?
எங்க இருக்கிறார்கள்?
எங்க?
ஏய் ஏய்
நல்லா தேசிக்கிறியாம்மா, தேசிக்கிறியா?
ஏய்,
போடிய நல்லா முருங்கா மேரிக்கிறா, எப்படிக்கிறா பாரு.
ஏய், என்னடா இவள் பெண்களா இல்ல?
தெரியல பாரு.
யார்?
நீ என்ன கேட்டா?
நாம் அதை பார்க்க வந்தோம்.
என்ன நீ தானே கேட்டா? நான் நான் போய் பார்க்கத்தானே? நான் பார்த்த நாள் லெவலு.